என்னடா இது, இத்தனை நாளாக நம்ம உழைச்ச உழைப்புக்கு மதிப்பு இல்லாமல் இப்படி புது ஆள் வேலைக்கு வந்து நம்ம இடத்த பிடிக்கிறான்னு கவலைப்படுறீங்களா? இல்லை நமக்கே நமக்கான சொத்தை இன்னொருத்தன் வந்து தன்னோட சொத்துன்னு சொல்லி அபகரிக்க பார்க்குறாங்களா? அப்படி என்ன நடந்தாலும் உங்களுக்கே சொந்தமான பொருள் எப்படியாவது உங்களை வந்து சேரும்ன்றத சொல்கிற கதையை தான் இன்னைக்கு நம்ம தமிழ் ஸ்டோரிஸ் சேனலில் பார்க்க போகிறோம். இந்த காணொலி மூலமாக உங்களோட இணைஞ்சிருக்கிறது நான் ராணி. வாங்க கதைக்குள்ள போயிடலாம். அது ராஜாக்கள் ஆட்சி செஞ்சுட்டு இருந்த காலம். கங்கையூர் அப்படின்ற ஊரை ஆண்டுட்டு இருந்த மன்னன் ரொம்ப பலசாலி தான். ஆனா புத்திசாலித்தனத்துல அவரோட மகள் இளவரசி நந்தினிய யாராலையும் வெல்ல முடியாது. அப்படி இருக்கிறப்போ அந்த ஊர்ல ஒரு வயசான விவசாயி தன்னோட ஒரு ஏக்கர் வயலை தான் இரண்டு மகன்கள்ல ஒரு மகனுக்குன்னு சொல்லி கொடுத்துட்டு இறந்து போயிடுறாரு. கொஞ்ச மாதங்கள் கழியுது. அந்த இறந்து போன விவசாயியோட இரண்டு மகன்களும் அரசர்ட்ட நீதி கேட்டு வந்து நிக்கிறாங்க. அதுல முதல் மகன் அரசர்ட்ட இப்படி சொல்றான். அரசே, தாங்கள் தான் நல்ல ஒரு தீர்ப்பை எமக்கு வழங்க வேண்டும். நான் எங்கள் வீட்டின் முதல் மகன் ஆவேன். என் தந்தை இறப்பதற்கு முன்பாக அவரது ஒரு ஏக்கர் வயலையும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு இறந்தார். இன்று வரை நான் என் வயலை பேணி பாதுகாத்து வருகிறேன். அது முழுமையாக எனக்கே சொந்தமானது, எனது தமையனுக்கு அல்ல. அதனால் தாங்கள் தான் என் வயலை என்னிடம் மீட்டு தர வேண்டும் அப்படின்னு ரொம்ப பணிவா கேட்கிறான். இதை எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த அரசர் இரண்டாவது மகன்கிட்ட இப்படி கேட்கிறார். உன் அண்ணன் கூறியதற்கு உன்னுடைய பதில் தான் என்ன அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு அந்த இரண்டாவது மகன், வணக்கம் அரசே, என் தந்தையின் இரண்டாவது மகன் தான் நான். ஆனால் சிறுவயதிலிருந்தே நான் என் தந்தையுடன் விவசாயம் செய்து வருகிறேன். இதுவரையிலும் என் அண்ணன் எங்களுக்கு விவசாயத்தில் எந்த ஒரு உதவியையும் செய்ததில்லை. அதனால் இறப்பதற்கு முன்பாக என் தந்தை என்னை அழைத்து அவரது ஒரு ஏக்கர் வயலையும் என்னிடம் ஒப்படைத்தார். இன்று வரை நான் என் வயலை பேணி பாதுகாத்து வருகிறேன். அது முழுமையாக எனக்கே சொந்தமானது. அதனால் தாங்கள் தான் என் வயலை என்னிடம் மீட்டு தர வேண்டும் அப்படின்னு ரெண்டாவது மகனும் ரொம்ப பணிவா கேட்கிறான். இதை கேட்ட அரசருக்கு இப்போ ரொம்ப குழப்பமாயிருச்சு. இரண்டு மகன்கள்ல யாரு சொல்றது உண்மைன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு யோசிச்சாரு. உடனே அரசர் அவரோட அரசவை ஆலோசகர்கள்ட்ட கேட்டாரு. அதுல ஒரு ஆலோசகர் வயலோட அளவு, திசை என்ன, எவ்வளவுன்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த ரெண்டு அண்ணன் தம்பிகளும் சரியாவே பதில் சொல்றாங்க. உடனே அந்த ஆலோசகரும் குழம்பி போறாரு. இன்னொரு ஆலோசகர் அந்த ரெண்டு பேர்ட்டையும் வயல்ல என்ன பயிர் விளையுது, எப்போ அறுவடை காலம்னுலாம் கேட்கிறாரு. அதுக்கும் அந்த ரெண்டு பேரும் சரியான பதிலையே சொல்றாங்க. இதுக்கு மேல என்ன கேட்கறதுன்னு அந்த ஆலோசகர்களுக்கு மட்டும் இல்ல, அந்த அரங்கத்திலேயே யாருக்கும் தெரியல. எல்லாருமே இப்ப அரசரை பாக்குறாங்க. அரசருக்கோ எந்த முடிவும் கிடைக்காம என்ன தீர்ப்பு வழங்குறதுன்னு குழப்பத்துல இருந்தாரு. உடனே அவருக்கு இளவரசி நந்தினி ஞாபகம் வந்துச்சு. இப்பொழுதே இளவரசியை இங்கே அழைத்து வாருங்கள்னு கட்டளையிட்டாரு.
இளவரசியும் அரசவைக்கு வந்து எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டு அரசர் பக்கத்துல உட்கார்ந்தாங்க. அது வரைக்கும் நடந்த விஷயத்தை எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க இளவரசி நந்தினி. அந்த இறந்து போன விவசாயியோட இரண்டு மகன்கள்ட்டையும் இப்படி கேக்குறாங்க, உங்கள் தந்தையின் கடைசி ஆசைதான் என்ன அப்படின்னு இளவரசி கேட்டதும் இரண்டாவது மகன் கொஞ்சம் கூட யோசிக்காம, இளவரசியே, எனது தந்தை ஒரு விவசாயி. விவசாயம் செய்வது ஒன்றே அவருக்கு பிடித்தமானது. இக்குலத்தொழிலை எந்த ஒரு சூழ்நிலை கருதியும் கைவிடாமல் அடுத்த தலைமுறைக்கும் கற்பிக்கும்படி சொன்னார். இதுவே எனது தந்தையின் கடைசி ஆசை அப்படின்னு சொல்றான். அதை கேட்டுட்டு இருந்த இளவரசி இப்ப முதல் மகனோட பதிலுக்காக அவனை பார்த்தாங்க. முதல் மகனோ கொஞ்சம் பதட்டத்தோட, ஆம் இளவரசி, என் தம்பி கூறியது போல எனது தந்தையின் கடைசி ஆசை இதுதான் அப்படின்னு சொல்றான். இவங்க ரெண்டு பேர் சொன்னதையும் இளவரசி கவனிச்சாங்க. சரி, இருக்கட்டும், இன்னும் சில நாட்களில் பருவமழை தொடங்க இருக்கிறது. நீங்கள் இருவருமே அதுவரையில் உங்கள் வயலை சரியாக பார்த்து கொள்ளுங்கள். யார் வயலை சரிவர பார்த்து கொள்கிறாரோ அவருக்கே அவ்வயல். உங்களை கண்காணிக்க எங்கள் காவலாளிகளுள் இருவர் உங்களுடன் தங்குவார்கள் அப்படின்னு இளவரசி சொல்லிட்டு ரெண்டு காவலாளிகளை நியமிச்சுட்டு அவங்களுக்கு இப்படி கட்டளையும் இடுறாங்க. காவலாளிகளே, நான் சொல்லும் வரையில் நீங்கள் இருவரும் இந்த இருவருடன் தங்கி அவர்கள் வயலை எவ்வாறு பார்த்து கொள்கிறார்கள் என்று எனக்கு தினமும் தெரிவிக்க வேண்டும். இன்று முதலே இக்கட்டளை தொடங்கட்டும் அப்படின்னு இளவரசி நந்தினி சொன்னதும், உத்தரவு இளவரசியே அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு காவலாளிகளும் விவசாயி மகன்களோட போறாங்க. அன்னைக்கு ராத்திரி அப்படியே போச்சு. மறுநாள் காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் அந்த விவசாயி மகன்கள் ரெண்டு பேருமே அவங்க வயலுக்கு போய் சுத்தம் செஞ்சு வீணான பயிர்களை எல்லாம் எடுத்து போட்டுட்டு வயல் முழுக்க தண்ணீர் பாய்ச்சிட்டும் வந்தாங்க. இதை எல்லாத்தையும் அந்த ரெண்டு காவலாளிகளும் கவனிச்சுட்டு போய் இளவரசி நந்தினிட்ட சொன்னாங்க. எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட நந்தினி, சரி, நீங்கள் இருவரும் அவர்கள் வீட்டிற்கே போகலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதே மாதிரி தினமும் நடக்கிற விஷயங்கள் எல்லாம் ரெண்டு காவலாளிகளும் இளவரசி நந்தினிட்ட வந்து சொன்னாங்க. ரெண்டு வாரங்கள் கடந்துச்சு. இதே மாதிரி தான் அந்த காவலாளிகள் வந்து சொன்னாங்க. அப்படி இருக்கிறப்பதான் பருவமழையும் ஆரம்பிச்சது. அந்த காவலாளிகள் சொன்னதுல இளவரசி நந்தினி எதிர்பார்த்த மாறுதலும் இருந்துச்சு. வயல் யாருதுன்ற பதிலும் கிடைச்சது. மறுநாள் இக்குழப்பத்திற்கு அரசவையில் தீர்ப்பு வழங்கப்படும், நாளை அரசவை கூடட்டும் அப்படின்னு இளவரசி சொல்லிடுறாங்க. சொன்ன மாதிரியே அடுத்த நாள் காலையில அரசர், இளவரசி, விவசாயி மகன்கள் உட்பட எல்லாருமே அரசவையில கூடுறாங்க. இளவரசியும் இப்படி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அனைவருக்கும் வணக்கம். இத்தனை நாளாக இந்த வயல் யாருக்கு சேரும் என்பதை கணிக்க முடியாமல் இருந்தோம். ஆனால் இன்று இதற்கான முடிவை நான் சொல்கிறேன். இறந்து போன விவசாயியின் இரண்டு மகன்களுள் அவரது ஒரு ஏக்கர் வயல் அவருடைய இரண்டாவது மகனுக்கே உரியது. இனி முழுக்க முழுக்க இந்த வயல் அவரையே சாரும் அப்படின்னு தீர்ப்பு சொல்லிடுறாங்க. எல்லாரும் ஆச்சரியமாவும் குழப்பமாவும் இருந்தாங்க. அரசரும் குழப்பத்தோட இளவரசி நந்தினிட்ட இப்படி கேட்கிறாரு. நந்தினி, இந்த நிலம் இரண்டாவது மகனையே சார்ந்தது என்று எதை வைத்து தீர்ப்பு சொன்னாய்? சற்று எங்கள் அனைவருக்கும் விளங்கும்படி விளக்கம் அளிப்பாயா அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு இளவரசியும், ஏன் கூறாமல், நிச்சயமாக விளக்குகிறேன் தந்தையே. இறந்த விவசாயியின் இரண்டு மகன்களுள் இதுவரையிலும் அந்த வயலை சரிவர பார்த்து வந்தனர்.
ஆனால் நேற்று முன்தினம் கனமழை பெய்தது. கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை உணர்ந்து இரண்டாவது மகன் முன்னெச்சரிக்கையாக வயலை சுற்றி மண்ணை தோண்டி மழை நீர் வயலுக்குள் புகாதபடி செய்தார். அதனால் பயிர்கள் தப்பின. ஒருவர் ஒரு பொருளின் மீது எவ்வளவு வேண்டுமானாலும் சொந்தம் கொண்டாடலாம், எவ்வளவு வேண்டுமானாலும் அப்பொருளுக்காக செலவு செய்யலாம். ஆனால் அப்பொருளின் உண்மையான உரிமையாளரால் மட்டுமே வரப்போகும் ஆபத்தை உணர்ந்து அப்பொருளை பக்குவமாய் பாதுகாக்க இயலும். இந்த இருவருள் இரண்டாவது மகனே உண்மையான உரிமையாளர். இது மட்டுமல்லாமல் அவர்களது தந்தையின் கடைசி ஆசையான விவசாயத்தை அடுத்த தலைமுறைக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதையும் இந்த இருவருள் இரண்டாவது மகனே நிறைவேற்றினார். முதல் மகனோ தன் இரு பிள்ளைகளுக்கு மட்டுமே விவசாயத்தை கற்பித்தார். ஆனால் இரண்டாவது மகனோ தன் பிள்ளைகளுக்கு மட்டுமல்லாமல் அவரை தேடி வரும் அத்துணை பிள்ளைகளுக்கும் விவசாயத்தை கற்பித்தார். இப்பொழுது கூறுங்கள் அரசே, இந்த நிலம் யாருக்கு சொந்தம் அப்படின்னு இளவரசி நந்தினி கேட்டதும் அரசர் இப்படி சொன்னாரு. அற்புதம், அருமையான தீர்ப்பு மகளே, உன் புத்தி கூர்மையை கண்டு நான் வியக்கிறேன். நீயே இனி என் அரசவை ஆலோசக தலைவி அப்படின்னு சொல்லி இளவரசியை கௌரவிச்சாரு. அரசவையில எல்லாரும் அதுக்கு ஆமோதிச்சாங்க. இந்த கதையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நமக்குண்டான பொருளோ வேலையோ எதுவா வேணா இருக்கட்டும், அதை யார் வேணாலும் சொந்தம் கொண்டாடட்டும். ஆனா இறுதியில நமக்குரியது நம்மகிட்ட தான் வந்து சேரும். நாம அதை பத்திரமா மரியாதையா உண்மையா பாதுகிட்டா மட்டும் போதுமானது. நீங்க எப்பயாச்சும் யோசிச்சிருக்கீங்களா, நம்ம குழந்தைங்க மேல யார் வேணா எவ்வளோ வேணா பாசம் பணம் பொருள் கொடுக்கட்டுமே, அதை எல்லாத்தையுமே அந்த குழந்தை வாங்கிக்கிட்டாலும் கடைசியில தன்னோட அம்மா அப்பாவை தான் தேடிட்டு வரும். அது ஏன்னு தெரியுமா? இந்த உலகத்திலேயே குழந்தைய பெற்ற அம்மா அப்பாவால மட்டும்தான் தன் குழந்தைக்கு உண்மையான ஒரு பாதுகாப்பு தர முடியும். நான் சொல்றது சரிதானே? குழந்தையோ பணமோ பொருளோ உங்களோடது உங்களை விட்டு எப்பவும் போகாது, நீங்க அதை பாதுகாக்கிற வர. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. உங்க ஆதரவு நம்ம தமிழ் ஸ்டோரிஸ் சேனலுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.